ஹாய் உறவுகளே, welcome to second part of Ramadan. எப்படி போச்சு? கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, கொஞ்சம் இல்லை ரொம்பவே லேட் ஆகி போச்சு. ஸோ தாமதத்துக்கு மன்னிக்கவும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாப்பா கோசாமி கை உள்ள பாப்பா 100 ரூபா வச்சு பாப்பா 200 ரூபா எடுத்துக்க பாப்பா.
அப்பா தான் லாஸ்ட்டாக வந்தார். அவர் கார்த்தி சுற்றிட்டு நோம்பு காசு வாங்கிட்டு பாட்டி சொன்ன மாதிரி அதை கரெக்டாக கீழே ஊற்றிட்டோம். இப்போதான் ரம்ஜான் ஸ்பெஷலி ஸ்டார்ட் ஆகுது.
பிரியாணி ரெடி ஆகி கொண்டு இருக்கிறது. நாங்கெல்லாம் டேஸ்ட் பாக்குறீங்களா? மீ நல்லா இருக்கா? மீ என்ன மூஞ்சி வித்தியாசமா போகுது? நல்லா இருக்கு.
நான் சமைக்க ஆரம்பிச்சேன்னா எல்லார் வாயிலும் எச்சுதான் ஊறும்.
வீர வேலை செய்யறங்கிற பேர போய் இப்படி கால்ல சூடு வாங்கிட்டு வந்திருக்கே ருசீனா.
ஐயோ போச்சே.
நாங்களாம் சமைச்சிட்டு இருந்தா குட்டீஸ் எல்லாம் டிவி பார்த்துட்டே தூங்கிட்டாங்க. நான் சொன்ன மாதிரி ரெசிபி ரெடி ஆயிருச்சு. இப்போ தம் எடுக்க போகிறோம்.
சன் டிவி செய்திகளுக்காக சுகுமாரன்.
அந்த கரண்டியில் நானும் கை வச்சிருக்கறனால அது நான் செஞ்ச பிரியாணியாக நான் எல்லாருக்கிட்டையும் சொல்ல போகிறேன். என்ன இருந்தாலும் நானும் அதில் சேர்ந்து இலக்கி விட்டுருக்கேன். அதனால் அந்த பிரியாணி செஞ்சதில் எனக்கும் பங்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் அதை நான் செஞ்ச பிரியாணியாக எல்லாருக்கிட்டையும் சொல்ல போகிறேன்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அப்படியே மலை சாரல் மாதிரி தூவுறபா நீ. ஆஹா, கம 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 சமையல்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
ரம்ஜான் ஸ்பெஷல்னாலே அது நம்ம மட்டும் பிரியாணி சாப்பிட்றதில்ல, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிட்றது தான். அதே மாதிரி எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கெல்லாம் நாங்கள் பிரியாணி கொடுத்துட்டோம். அப்புறம் நாங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான் செஞ்ச பிரியாணி எப்படி இருக்குன்னு குட்டி ஸ்டார் ரிவ்யூ கேட்போமா?
நல்லா இருக்காடி. எப்படி தாங்க இருக்கு? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு அக்கா? எப்படி இருக்கு? எப்படி இருக்குமா? நல்லா இருக்கா?
சே, எல்லாரும் நம்பிட்டாங்க. ரொம்ப பெருமையாக இருந்துச்சு தெரியுமா?
வருகிறேன், நான் சென்று வருகிறேன். நீ என்னடா இப்படியே தொங்கிட்டே வந்துடுறியா?
நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன். எல்லாரும் பாத்துக்க, நானும் பெரிய ரவுடி தான்.
மெல்ல விடை கொடு விடை கொடு மனமே, இந்த நினைவுகள் நினைவுகள் கனமே, தாய் மண்ணே செல்கின்றோம் தூரம் தூரம்.
அப்பா காடி ஓட்டுகா.
இவ்ளோ வயசாச்சு, நீ இன்னும் ஹிந்தி கத்துக்காம இருக்க?
நைட்டில் Coimbatore highway light, moon light, சில்லுன்னு காற்று. இங்கே 4 பேரோட காதல் ஜாலியாக வீட்டுக்கு வந்துட்டோங்க.
செம்ம டயர்டாக இருக்கு. அப்படியே யாப்பா செம்ம டயர்டாக இருக்குது. நான் அப்படியே போய் குளியலை போடுறோம், வந்து படுத்து தூங்குறோம். ஓகேவா? அவ்வளோதான், முடியலடா.
உள்ள விட்டாச்சு, பாத்ரூம் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. அவ்வளோதான், இன்னைக்கு நம்ம ஃப்ளாட்டாக.
அவ்வளோதான் உறவுகளே, ரம்ஜானை ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு அந்த மெமரிஸோடய அப்படியே தூங்கிட்டோம்.
மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். கைப்புள்ள இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க உறவுகளே.